இங்கே வருங்க, இங்கே வருங்க. இப்படிலாம் வீடியோ போடுறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. என் புருஷனை பேசாம டைவர்ஸ் பண்ணிடலாம்னு இருக்கேன். ஏதோ ஒரு இது ஒரு ஐடியில் தான் வந்து ஒருத்தர் மகிழன்ற ஒருத்தர் மகிழன் அண்ணா ஒரு ஐடியில் வந்து கமாண்ட் பண்ணுவார். அதை என்னமோ நல்லா அவளை சொல்லியிருந்தாரு. எனக்கு இப்போ வரலையே. எப்படி என்னமோ நல்லா சொல்லியிருந்தாருங்க. இப்போ எனக்கு வாயில் வரல. அந்த மாதிரி யதார்த்தமாக இது ஏமாளி, யதார்த்தமான ஏமாளி, யதார்த்தமான உலகின் ஏமாளி நீனு அப்படின்னு சொல்லி கமாண்ட் பண்ணியிருந்தார். என்னடா இது இப்படி கமாண்ட் பண்ணிருக்கேன், நான் கமாண்ட் அழிச்சு விட்டேன். அதே மாதிரி யதார்த்தமான ஏமாளியாக நான் வாழ்கிறேன்னு நினைக்கிறேங்க. என்னங்க பெரிய ஆசை, என்ன பெரிய உலகத்துக்குள்ளார ஆசைப்பட்டுட்டேன். நான் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கையில் எங்கள் எல்லாரும் மேலே 4 பேர் மேலே எல்லா சாமானும் வாங்கி போடுங்க, இந்த நகையை மட்டும் எடுத்தால் போதுமா, இப்படி நகையாக எடுத்து தொங்க விட்டால் போதுமா, இது காசு இவ்வளோ உயர்ந்தது, இதை சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வச்சு கை கால் மோதிரம் கீழே எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வெளியில் வரோம். ஆனால் வீட்டில் நல்ல நல்ல பொருள்கள் இருக்காங்கன்னு சொன்னதுக்கு சொல்லுவார், ஏண்டி வாடகை வீட்டில் ஒன்று ஒன்றையும் தூக்கி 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 தூக்கிட்டு போகையில் அம்புட்டு உடஞ்சி உடஞ்சி போயிருமுடி, அதனால புது வீடு கட்டி போடணும்னு அம்புட்டு வாங்கி தராத்தான்னு சொன்னார். நானும் அதை நம்பி பொழுதா பொழுதுக்கு வேலையாக பார்த்துக்கிட்டே கிடப்பணுங்க. இப்படி கிடக்கிற நான் இன்னைக்கு ஒரு வீடுக்கு வந்துட்டான், எங்கள் கட்டில் மெத்தை வாங்கி தாங்கண்டா, ஊர் திருவிழாவுக்கு போயிட்டு வந்து வாங்குவோம் அப்படின்ட்டார். சரி, நம்ம புருஷன் சொல்கிறது சரிதான், ஊர் திருவிழாவுக்கு போயிட்டு வாங்குவோம்னு நானும் இருந்தேன். மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை வாங்குவோம்டார். ஏங்க ஞாயிற்றுக்கிழமை போவோம் வாங்கன்றதுக்கு, ஏண்டி நான் வேலை பார்த்துட்டு வந்து உடம்பு கை காலெல்லாம் வலிக்குது, இன்னைக்கு ஒரு நாளைக்கு என்னை விட்டுருண்டார். சரி நல்லபடியாக தூங்குன்னு இருந்துட்டேன். சரி திங்கக்கிழமை போவான்ட்டு திங்கக்கிழமை சாயந்தரமாக கிளம்பி வாண்டார். திங்கக்கிழமை சாயந்தரமாக கிளம்பி இதே மாதிரி குளிச்சு குளிச்சு இப்படி கேன் பேக்கை போட்டுக்கிட்டு நானும் நாத்தனா விட்டு நாத்தனாவை கூட்டிக்கிட்டு போகும்ட்டு நானும் கிளம்பி ரெடியாகி போனால் இன்னைக்கு பௌர்ணமி, பௌர்ணமியில் வாங்கக்கூடாதுட்டார். இப்போ என்னைக்கு வாங்கி தருவீங்கன்னு, வாங்கி தரேன் வா வெள்ளிக்கிழமைன்ட்டார். சரிண்டி இன்னைக்கு குளிச்சுப்புட்டு உங்கள்கிட்டையும் சொல்லிப்புட்டு வேகமாக சேலையை கட்டிட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். இந்த கதையை கேளுங்கங்க, இப்படிலாம் ஒரு மனுஷன் பண்ணலாமாங்க? அவர் சொல்கிறாரு, இங்கே வரு, திடீர்னு எங்கள் ஓனர் போன் அடிச்சு வெளியூரில் வேலை இருக்கு, நீ அங்கே போ சீமாண்டி என்னைய உடுமலைப்பேட்டைக்கு அனுப்பிட்டாரு, நான் உடுமலைப்பேட்டைக்கு பஸ் ஏறி போய்கிட்டு இருக்கேன்டின்றாரு. எப்போ நான் பஸ் ஏறி மகாலில் போய் இறங்குனதுக்கப்புறம் இதெல்லாம் நியாயமாப்படுதாங்க? ஏங்க இன்னும் என்னங்க எனக்கு கோவம் வருமா வராதாங்க? இப்போ தானங்க தெரியுது குரட்டை விடுறதுக்கு எதுக்கு டைவர்ஸ் கொடுத்தாங்கட்டு. இம்புட்டுலாம் டென்ஷன் பண்ணா எப்படிங்க? ஒரு மனுஷி எம்புட்டு பொறுமையாக இருக்கிறதுங்க. ஒரு கட்டில், ஒரு மெத்தை, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இதை மூணையும் வாங்கி தர்றதுக்கு இந்த மனுஷன் என்ன பாடுபடுத்துறாரு என்னைய. என் ஆசையாக நான் கிளம்பி நான் வர்றப்போ அவர் வரமாட்டாராம். அவரா என்னைக்கு தோதுபட்டு கூப்பிட்றாரோ அன்னைக்கு நம்ம சேலை சட்டையை கட்டிக்கிட்டு அவர் கையை பிடிச்சிக்கிட்டு போகணுமா? என்னங்க புருஷனை கூட்டிக்கிட்டு தான் எல்லா பொருளும் வாங்கணும், அதில் தான் மதிப்பு இருக்குது மரியாதை இருக்குன்ட்டு இந்த முனியம்மா வாழ்றது பெரிய குத்தமாக தானே இருக்கும் பிறகு. நம்மளை எப்படி ஏமாத்துறாரு மனுஷன். இப்போ வந்து எனக்கு சங்கடமாக போச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த மனுஷனை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு இப்போ வாய் பேச உங்கள்கிட்ட பேசுகிறேன், அவர்கிட்ட பண்ண முடியல. ஏன்டா வாழ்க்கை முக்கியம்னு நினைக்கிறேன். 3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நல்லா.